எல்லா புகழும் இறைவனுக்கே. Unavu valangum karangal Shahjahan பேசுறேன். இன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன்னா, இளையான்குடி புதூர் அதுல இருக்கும் நல்லடியார்களையும் இள சமுதாய மக்களையும் தான் நான் புகழ்ந்து சொல்ல போறேன். என்ன காரணம், ஏன் அவங்கள பத்தி புகழ்றீங்க அப்படின்னு சொல்ல போனா, சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் அருகில் இருக்கும் லால் முகமது தெரு, இந்த பக்கம் போனீங்கன்னா லால் கிராஸ் ஸ்ட்ரீட், அது உள்ள போனீங்கன்னா தைக்கா மஸ்ஜித் அப்படின்னு சொல்லி ஒரு பேரை போட்டு வெறும் காலி மனையில 70 கிலோ அரிசி, ஒரு நாளைக்கு 70 கிலோ அரிசி செலவுன்னு பார்த்தே ஒரு நாளைக்கு 20,000 ரூபாய் செலவாகுது. அதுல வந்து எல்லாருக்கும், எல்லா அனைத்து மக்கள் சமுதாய மக்களுக்குமே நோம்பு கஞ்சி இலவசமாவே கொடுக்குறாங்க. அதுல ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 7,000, 6,000ல இருந்து 7,000 பேர் அந்த நோம்பு கஞ்சியை குடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நன்மைகளை சேர்ந்து கொண்டே இருக்காங்க. நம்ம பணம் சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அது நன்மையான வழியில செலவு பண்றதா பெரிய விஷயம். அந்த ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து யாருக்கிட்டையும் ஒரு ரூபா கையேந்தாம எல்லாம் அந்த சுற்று வட்டார சேப்பாக்க பகுதி மக்கள் எல்லாருமே அவங்கள்ட்ட தான் வாங்கி குடிக்கிறாங்க. அதுலயும் நானும் அவங்கள்ட்ட தான் போய் டிஃபன் வாங்கிட்டு போய் நாங்களும் அங்கதான் நோம்பு கஞ்சி வாங்கி குடிக்கிறோம். ரொம்பவும் சிறப்பா இருக்கு நோம்பு கஞ்சி, ஒரு குறை இல்லை. இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்கள்ட்ட நான் கேட்டேன் ஜிபே நம்பர் சொல்றீங்களா, நான் ஏதாவது போட்டு விடுமான்ட்டு. இல்ல எதுவும் வேணாம், அல்லாஹ்வோட கிருபையில இளையாங்குடி மற்றும் புதூர் மக்களை சேர்ந்து இதை ரொம்ப சிறப்பான முறையில் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்களுக்காண்டி ஒரு துவா, அது மட்டும் நம்மளால முடியும். ஏன்னா துவாவோட ஆயுதம் வேற எதுவும் கிடையாது. நம்ம துவா செய்வோம். யா அல்லாஹ், இவங்க இந்த நோம்பு கஞ்சி கொடுக்கக்கூடியவங்க, பொருளாக கொடுக்கக்கூடியவங்க, பணம் கொடுக்கக்கூடியவங்க, இந்த நோம்பு கஞ்சி சட்டியை கழுவி வைக்கிறவங்களுக்கு கூட நேர்வழியை கொடு அல்லா, நோயிலிருந்து காப்பாத்து அல்லா, நோய் நொடி இல்லாத அளவுக்கு பாதுகாப்பு கூடிய அல்லா, யா அல்லாஹ் அவங்களுக்கு ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய பாக்கியத்தை கூடிய அல்லா, யா ரஹ்மானே அவங்க கடைசி வரையும் ஆஸ்பத்திரிக்கே போயிடாத அளவுக்கு பாதுகாப்பு கூடிய அல்லா, யா அல்லாஹ் அவங்க கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் நீக்கி வையா அல்லா, அவங்களுக்கு வியாபாரத்தை செழிப்பாக்கி வைடா யா அல்லா, மரணிக்கிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூல்லா என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை கூடிய ரஹ்மானே, இதில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் இந்த பாக்கியத்தை கூடிய ரஹ்மானே. இதுதாங்க நம்மளோட துவா. நம்ம அவங்களுக்காண்டி துவா செய்றோம். இதுல பாக்குற அனைவருமே அவங்களுக்காக துவா செய்யுங்க. மேலும் மேலும் அவங்களுக்கு மேலும் பரக்கத்து வரட்டும், இது போல் மேலும் செய்யட்டும்.